இன்று ஒரு நம்ம வாழ்க்கையில் ஒரு அத்தியாவசியமான உண்மையை சொல்கிறேன். அளவுக்கு மிஞ்சினால் அமிர்தமும் நஞ்சு அப்படின்னு நம்மளுடைய முன்னோர்கள் சொல்லியிருக்காங்க. எதுக்காக சொல்கிறேன்னா, ஒரு நம்பிக்கை இருக்கலாம், ஆனால் அளவு கடந்த நம்பிக்கையை வச்சு அது மூட நம்பிக்கையாக போயிடக்கூடாது. எப்படின்னா, எதுக்கெடுத்தாலும் ஒரு துன்பம் ஒரு கஷ்டம்னு வந்துச்சுன்னா, இப்போ இந்த ஒரு சில நாட்களில் வீட்டுக்குள்ளேயே முடங்கி கிடக்க வேண்டிய சூழ்நிலை வரும்போது அப்போ நம்ம என்ன சொல்கிறது? யாரும் செய்வனை வச்சுக்கிட்டாங்கன்னா சொல்கிறது. ஏன்னா உலகத்துக்கே அந்த கட்டுப்பாடு. அதே மாதிரி நம்மளுடைய தொழில் எந்த நேரமும் ஓடிக்காது. அப்போ தொழில் முடக்கம் வரும்போது பொருளாதார முடக்கம் வரும். ஸோ அதுக்கு என்ன நிவர்த்தின்னு சிந்திக்காம ஜோதிடர்கள்ட்ட போகிறது, குறி பார்க்கறதுக்கு, எதுக்கெடுத்தாலும் கட்டு போட்டுருக்காங்க, எங்கள் குடும்பத்தில் கட்டு போட்டிருக்காங்க, எல்லாரும் நல்லாவே இல்லை, யாருமே நல்லா இல்லை அப்படின்னு ஒரே அழுகுரல். ஸோ இதுக்கு எனக்கு தெரிஞ்ச ஒரு ஸ்டிப்பு, ஒரு சின்ன சின்ன ஐடியாக்கள் என்ன சொல்கிறேன் அப்படின்னா, முதல்ல நல்லா கவனமாக கேளுங்க. நம்ம அந்த காலத்தில் என்ன செஞ்சோமோ அதை இன்னைக்கு செய்கிறோமா? வீட்டுக்குள்ள நுழைஞ்சாலே ஒரே பிரச்சனையாக இருக்குங்க, வீட்டுக்குள்ள நுழைஞ்சாலே ஒரே சண்டையாக வருங்க அப்படின்னா இதுவும் ஒரு காரணமான யோசனை பண்ணி பாருங்க. என்னன்னா, அந்த காலத்துல நம்ம தெரு வழியா, நல்லா கவனமா கேளுங்க, நான் சாதாரணமாக சொல்லல, அனுபவிச்சவன் சொல்றேன். நம்ம தெரு வழியா ஒரு பிண டெட் பாடி கொண்டுட்டு போறோம்னு வச்சுங்களேன், அப்ப நம்ம என்ன செய்வோம்? அந்த காலத்துல மஞ்சள் தண்ணி தெளிப்போம். காரணம், அந்த பாடியிலேருந்து வரக்கூடிய கிருமிகள் வந்து நம்மளை ஒன்றும் செஞ்சிடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக நம்ம அதை பண்ணோம். ஒரு மஞ்சள் துணியை மஞ்சள் தண்ணியை தெளித்து நம்ம வீட்டை வந்து தூய்மைப்படுத்திக்கிறோம். அதாவது வீட்டை இல்லை, வாசல்ல தெளிப்போம், நம்மளுக்கு நோய் கிருமிகள் வீட்டுக்குள்ளே வரக்கூடாதுன்னு. ஆனால் கொஞ்ச நாள் ஆனவுடனே லேசாக தண்ணியை தெளிப்போம். இப்போ அது ஒரு டம்ளர் தண்ணியை அப்படின்னு ஊற்றி விட்டோம் கொஞ்ச நாள். இப்போ எதுவுமே இல்லை. யாராவது தெளிக்கிறோமா? இல்லை. ஆனால் ஒரு சில வீடுகளில் இன்னமும் தெளிக்கிறாங்க. அதை நீங்கள் கண்கூடா பாருங்க. அது எதுக்காக? ஏதோ ஒரு வழியில நம்மளுக்கு முன்னோர்கள் வந்து இது ஒரு தீட்டு அல்லது ஒரு நோயை தடுக்கக்கூடிய ஒரு ஆற்றல் அப்படின்னு கண்டுபிடிச்சாங்க. ஆனா இன்னைக்கு நம்ம செய்யறோமா? சரி, அதை விடுங்க. ஒவ்வொரு வீட்லையும் அந்த காலத்துல நல்லா பாருங்க, ஒரு வீட்டுல வந்து ஒரு தொட்டி மாதிரி வச்சிருப்பாங்க, தண்ணி தொட்டி. அது என்ன செய்வாங்க? வெளியில போயிட்டு வந்தா யாரா இருந்தாலும் காலை கழுவிட்டு தான் வீட்டுக்குள்ள போகணும். ஏன்னா துர்சக்திகள், துர்க்கிருமிகள் ஏதோ ஒரு வழியில ஒரு வைரஸ் கிருமிகள் ஒட்டிக்கிட்டு வரும்னு கண்டுபிடிச்சு கண்டுபிடிச்சு அதை நிவர்த்தி பண்றதுக்கு காலை கையை கழுவி விட்டு அப்புறம் வீட்டுக்குள்ள நுழைவோம். ஆனால் அதையும் விஞ்ஞானத்துல ஒத்துக்கிறாங்க. ஆறா அப்படின்னு ஒண்ணு இருக்கு, அது நம்ம உடம்புல இந்த மாதிரி வருது, அதை வந்து நம்ம இந்த மாதிரி வீட்டுக்குள்ள போகும்போது காலை கையை கழுவிட்டு போனோம்னா நல்லா தூய்மையாகுது, நல்லா வேலை செய்யுதுன்னு ஒத்துக்கிறாங்க. ஸோ அதை நம்ம நம்பணும். சரியா? விஞ்ஞானம் விஞ்ஞானம் ரெண்டையும் சேர்த்துக்கிறணும். எதுக்கு எடுத்தாலும் கட்டு போட்டிருக்கேன் கட்டு போட்டிருக்கேன்னு அதை விடுங்க. என்னைக்காவது நல்லா பாருங்க, இன்னைக்கு என்ன அடிப்படை பிரச்சனைனா, நம்ம ஒரு கேதத்துக்கு போறோம்னு வச்சுங்களேன், ஒரு துக்க வீட்டுக்கு போறோம். ஏன் நல்லா பாருங்க, ஒரு நானா இருந்தா நான் உண்மையை சொல்றேன், ஒரு ஹாஸ்பிட்டலுக்கு ஒரு முடியாதவங்களை பார்க்க போயிட்டு வந்தேன்னா, ஒரு குழந்தை பிறந்திருக்கிறத நான் போய் பார்க்க போயிட்டு வந்தேன்னா, நான் வீட்டுக்குள்ள போறதுக்கு முன்னாடி குளிச்சுட்டு தான் நான் போவேன். காரணம், அந்த ஆஸ்பத்திரியில எத்தனையோ நோயாளிகள் வருவாங்க போவாங்க, அவங்க மேல உள்ள இது நம்ம மேல பட்டிருக்கோம் அப்படின்ட்டு நான் ஒரு நெகட்டிவ் எனர்ஜி வரும் அப்படின்ட்டு நான் குளிச்சுட்டு போவேன். இது தவறா? இல்லை, கடைப்பிடிச்சிருக்காங்க நம்மளுடைய முன்னோர்கள். அதே மாதிரி கேதம், அதாவது ஒரு துக்க நிகழ்ச்சி வீட்டுக்கு போயிட்டு வந்தோம்னா குளிச்சுட்டு ஊரணியில குளிச்சுட்டு அப்புறம் வீட்டுக்குள்ள போறது நம்மளுடைய பண்பாடு. ஆனா இன்னைக்கு என்ன பிரச்சனை? நல்லா பாருங்க, ஒரு நிமிஷம் சிந்திங்க. நம்மளுடைய துன்பத்திற்கு இதுவும் ஒரு காரணம். எப்படின்னா, இப்ப என்ன செய்யறாங்க, வாஸ்துப்படி அப்படி இருக்கணும் இப்படி இருக்கணும், வீட்டுகளை கொண்டு போய் நடு வீட்டுகளை கொண்டு போய் பாத்ரூம்ல கட்டுறாங்க. அப்படி கட்டும்போது கேதத்துக்கு போயிட்டு வீட்டுக்குள்ள நுழைஞ்சுதானே போய் குளிக்கிற மாதிரி இருக்கு. வெளியில காலையும் கழுவ முடியாது. வெளியில காலை கழுவுறது யாரு வீட்லயாவது வாளியில தண்ணி வச்சு வீட்டுல காலை கழுவிட்டு உள்ள நுழைகிறீங்களா? ஒரு நிமிஷம் கொஞ்சம் யோசனை பண்ணுங்க. இல்ல. அப்ப என்ன செய்யறோம், விறுவிறுன்னு வீட்டுக்குள்ள போய் பாத்ரூம்ல போய் குளிச்சா அந்த நெகட்டிவ் எனர்ஜி நல்லா பாருங்க, நான் உணர்ந்தவன் சொல்றேன், இதெல்லாம் யாரா அந்த காலத்துல மூட நம்பிக்கை வளர்க்குறேன் அப்படின்னு சொல்லாதீங்க. கேதம், அதாவது ஒரு இறந்தவங்களை தூக்கிட்டு போகும்போது அந்த வீட்டுக்கு போயிட்டு நம்ம வந்தோம்னால் நெகட்டிவ் எனர்ஜி நம்ம கூட வரும். அது நல்லா கண் கூட ஒரு சில எல்லாருக்கும் வராதுங்க, ஒரு சிலருக்கு அது கண்டிப்பா பிடிச்சிக்கிறோம். அது நீங்களா இருந்தா ஸோ அது மாதிரி உங்களுக்கு அந்த மாதிரி வரும்போது அதை கொண்டாந்து வீட்டுக்குள்ள விட்டுட்டீங்கன்னு வச்சுக்கிறீங்களே, அப்புறம் ஏன் கஷ்டம் வராது? கொஞ்சம் நினைச்சு பாருங்க, சரியா? அப்ப நம்மளுடைய துன்பத்துக்கு நோய் எப்ப பார்த்தாலும் தலை வலிக்குது, வயிற்றுக்குள்ள உருட்டுது, திணறுது, மூச்சு வாங்குது, இடுப்பு வலிக்குது, முழங்கால் வலிக்குது, வரும். எப்ப ஒரு சில நெகட்டிவ் எனர்ஜி நம்ம உடம்புக்குள்ள வரும்போது வரும். அதையும் வராமல் தடுக்கக்கூடிய ஆற்றல் இந்த ஆன்மீகத்துக்கு இருக்கு. ஏதாவது ஒரு ஆலயத்துக்கு போய் நம்ம வந்து ஒரு விபூதி எடுத்து வந்து பூசுறோம்னா மாறும். அதே மாதிரி நம்ம தெருவில் குறி பார்க்குறவங்க இருப்பாங்க, அவங்க கையால விபூதி வாங்கி போட்டா மாறும். இதே நேரத்துல எதுக்கு எடுத்தாலும் இதே மாதிரி போகக்கூடாது. ஸோ என்ன செய்யணும்? வைத்தியத்தை பின்பற்றணும். இதுக்கு ஒரு படி மேலே போய் சொல்கிறேன். இப்போ நம்ம தமிழர் குடும்ப சேனலில் எவ்வளோ பேருக்கு என்கிட்ட வாங்கி இந்த வைத்திய புஸ்தகங்கள் வாங்கி படிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அதே மாதிரி வைத்திய புஸ்தகங்கள் வாங்கி படிங்க. நீங்கள் இன்னைக்கு நோயாளியாக இருக்கிற நீங்கள் நாளைக்கு வைத்தியராக மாறலாம். அதாவது நம்ம சித்தர்கள் எவ்வளவோ 4448 நோய்களையும் தீர்க்கிறதுக்கு வெறும் மூலிகைகளை வச்சே கண்டுபிடிச்சிருக்காங்க. அந்த மாதிரி புஸ்தகத்தை என்கிட்ட இருக்கிறத நீங்கள் வாங்கி பயன்படைங்க. பிடிஎஃபாக அனுப்புகிறேன், நீங்கள் வாங்கி பயனடைங்க. இது என்னங்க, வெறும் தண்ணி, அந்த தண்ணியவே மருந்தாக மாற்றி எல்லா நோயையும் குணப்படுத்தும். ஸோ அந்த மாதிரியெல்லாம் கண்டுபிடிச்சிருக்காங்க. அதை நீங்கள் பயன்படுத்திக்கிட்டீங்கன்னா உங்களுடைய வீட்டில் துன்பங்கள் எதுக்கு எடுத்தாலும் கட்டு போட்டிருக்கேன், எதுக்கு எடுத்தாலும் கட்டு போட்டிருக்கேன், உடம்பெல்லாம் முறுக்குது அப்படிங்கிறது இனிமே சொல்லாதீங்க தயவு செய்து. காரணம் என்னன்னா, ஒரு கூட்டம் அலையுது, எவன் குடியடா கெடுப்போன்னு நினைக்க, நம்ம நல்லா இருந்தா போதும் அப்படின்ட்டு உனக்கு பூஜை பண்ணி தரேன், மந்திர கயிறு கட்டி தரேன், மந்திரிச்சு தரேன், அதை செய் இதை செய், உனக்கு சரியா போயிடும், அள்ளி குமிச்சு வீட்டில் கொண்டாந்து கூரையை பொத்துக்கிட்டு கொட்டு அப்படின்லாம் சொல்றாங்க. அந்த மாதிரி குரூப்புகள்கிட்ட மாட்டிக்கிறாதீங்க, சரியா? ஸோ உங்களுக்கு நல்லா பாருங்க, ஆன்மீக அடிப்படையிலையும் ஒரு தெளிவை உண்டாக்கிக்கிறீங்க. தீய சக்தியும் இருக்கு, இல்லைன்னு சொல்லல. அந்த தீய சக்தியில விளக்குறதுக்கு தெய்வ வழிபாடு போதும், ஏமாற வேண்டாம். அதே மாதிரி உடல்ல வர பிணியை போக்குறதுக்கும் என்னென்ன வழிமுறைகள் இருக்கோ அந்த மாதிரியே பின்பற்றுங்க. வைத்தியத்தை புண்ணுங்கிறங்க. இன்னைக்கு நோயாளியா இருக்க நீங்க வைத்தியரா மாறுறதுக்கு ஏதோ என்னால் முடிஞ்ச ஹெல்ப்பை நான் பண்றேன். அது மாதிரி நல்லா பாருங்க, நம்மளுடைய துன்பத்துக்கு காரணம் தயவு செய்து இனிமேயாவது துக்க வீடுகளுக்கு போனால், அதாவது துக்க வீடுகளுக்கு போனா அல்லது தீட்டு வீட்டுக்காரங்க, அதாவது குழந்தைகள் வந்து வயசுக்கு வர்றாங்கல்ல, அவங்க வீட்டுக்கு போயிட்டு வரும்போது தயவு செய்து குளிச்சுட்டு வீட்டுக்குள்ள போங்க. இல்லைனால் உங்களுடைய துன்பத்துக்கு காரணம் நீங்களே, நீங்களே, நீங்களே. அதிலிருந்து விடுபடுங்க. நன்றி, வணக்கம்.